சாரிபாத்து விதவை வீட்டில் பானையில் கொஞ்சங்கான்னு மாவு இருந்துச்சு, கலையத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் தீர்க்கதரிசி எலியா போய் கத்தர் தேசத்தில் முதல்ல எனக்கு நீ ஒரு சின்ன ரொட்டியை சுட்டுட்டு என்ன செய்யணும் வான்னு சொல்கிறார். கத்தர் தேசத்தில் மழையை கட்டளையிட நாள் மட்டும் உன் பானையில் இருக்கிற மா செலவழிஞ்சு போவதில்லை, கலையத்தில் இருக்கிற எண்ணெய் குறைஞ்சு போகிறதில்லை. இது அவர் சொல்கிறாரு. சொன்னதுனாலேயே நடந்துச்சு? சொன்ன வார்த்தை பளிச்சிச்சா அவ வீட்டில்? சொன்னதுனால பளிச்சிச்சா? பளிச்சிச்சா? சொன்னதை விசுவாசிச்சதுனால பளிச்சிச்சா? புரியுதா உங்களுக்கு? கத்தர் சொன்னா மட்டும் பத்தாது, சொன்னதை விசுவாசிச்சா என் வீட்டில் அற்புதம் இருக்கும், அற்புதம் இருக்கும். கத்தர் சொல்லி ஏன் அற்புதம் இல்லை? சொன்னதை என்ன செய்யல? விசுவாசிக்கல. தீர்க்கதரிசி எலிசா சீரிய படைத்தலைவனாகிய நாகமான் வந்தப்ப யோர்தான்ல போய் 7 நேரம் ஸ்நானம் பண்ண அப்படின்னாரு. சொன்னதுனால உடனே சோமாயிருச்சு அவனுக்கு. இடையில அவன் என்ன பண்ண வேண்டியிருந்துச்சு? அவன் மேல வச்ச கிருபை, டேய் உன் மாம்சம் சிறு பிள்ளையனுடைய மாம்சத்தை போல அற்புதமா நீ போ யோர்தான்ல போய் நீ ஸ்நானம் பண்ணுன்னு சொன்னா சொன்னதுக்கு கீழ்ப்படிய வேண்டியதானே? ஏன் கீழ்ப்படிய முடியல? ஃபெய்த் இல்ல, விசுவாசம் இல்லாம கீழ்ப்படிய முடியாது தேவனுடைய வார்த்தைக்கு. அல்லேலூயா. அப்போ எப்ப அற்புதம் நடந்துச்சுன்னா ஆண்டவர் சொன்னதுனால அற்புதம் நடக்கல, சொன்ன வார்த்தைக்கு இவன் ஆமேன்னு சொன்னதுனாலதான் நடந்துச்சு. அதனாலதான் நம்ம ஃபெய்த் இல்லாம ஆண்டவரால அவருடைய வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய வார்த்தை கிருபை, என்னுடைய விசுவாசம். அல்லேலூயா. அந்த வார்த்தையில் இருக்கிற அற்புதத்தை ரிலீஸ் பண்ணுது.